ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆ
இது மாதிரி சந்தோஷம் எங்களுக்கு யாருமே இது வரைக்கும் வாங்கி கொடுக்கல. இது மாதிரி இது வேணாம், அது ரொம்ப மண்ணா இருக்குதா, மண்ணில் வேணாம்னா வீணாயிரும்.
ஆ அப்படியா?
இது மாதிரிலே வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும். அது நார்மலா
எல்லாமே வேணுமா?
ஐயா, அந்த பொண்ணு அப்படிதான்.
சரி சரி சரி, ஆமா அது கலரு.
ம் சரி சுமிதா, இது வாங்கிடலாம்.
பாய்.
சரி சுமிதா, ஓகே தானே ட்ரெஸ்ஸு? இந்த ட்ரெஸ் உனக்கு சூப்பராக இருக்கு. அம்மா பாருங்க, பாப்பாக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்க, எது நல்லா இருக்கும் உங்க நீங்களே சூஸ் பண்ணுங்க. வேணும் புது ட்ரெஸ் போடுறாங்க, சிரிப்பா பாருங்க.
வெக்கம் வந்துடுது.
ட்ரெஸ் சூப்பரா இருக்கு. என்னம்மா வேணும்?
பால் டப்பா இல்லை,
ஆ வாங்கிக்கோங்க. ஆ ஓகே. ஏன் பெருசு வாங்கிக்கிறீங்களா?
சின்ன போதும்.
ஆ ஓகே. ஆமா பொம்மை வாங்கி கொடுத்துருவோம், பாவம் கேட்குதுல. வாங்க வாங்கலாம். இங்க பாருங்க, என்னை கூட்டிட்டு போகுது பாருங்க பொம்மை. வாங்க, கண்ணை தரங்க.
பொம்மை இது அம்மா
ஐ இல்ல இல்ல பரவாயில்ல, ஆசைப்படுது, ரெண்டும் எடுத்துக்கிட்டோம்.
எல்லாமே ரெண்டு.
ஆ வச்சுக்கிட்டோம்.
அம்மா வேற முத்து வெட்டு, நானு முத்து வெட்டு போடு.
ஐ வாங்க, ட்ரெஸ் வாங்கியாச்சு. சிரிப்பு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தான் thanks சொல்லணும். 2000 ரூபா நீங்கள் கொடுத்த காசு தான். ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, சென்ட் பண்ணுங்க. நான் கீழே QR கொடுக்குறேன், இது கஷ்டப்படுறவங்களுக்கு போய் சேரும். சேஃபாக போய் பஸ் ஸ்டாண்டில் போய் விட்டு வந்துருங்க. ஆமாம், பைக்கில் இருக்குங்க.